பாருங்கள், இந்த வடையெல்லாம் போட்ட உடனே குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அதனால தான் நம்ம வந்து கரெக்டாக தண்ணியும் கரெக்டாக வைக்கணும். அதே நேரத்தில் மோர் குழம்புக்கு இந்த மோரை வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க வைக்கவும் கூடாது. கொதிக்க வைக்காமல் செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து உளுந்தம்பருப்பை ஊற வச்சு அதை அரைச்சி நான் இந்த மோர் குழம்புல போட போகிறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாக பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த mor kuzhambu சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா களியெல்லாம் செஞ்சோன்னா கம்பங்களி, கேவர்களி, ராகி களி இது எல்லாத்துக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்றைக்கி வந்து நான் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். எல்லாமே கழுவிட்டு நான் தனித்தனியாக அப்படியே பாருங்கள் உங்களுக்கு தெரிகிற மாதிரி ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊறினா போதும். இது எல்லாமே எதுக்காக போடுறோம் அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், நல்ல mor kuzhambu நல்லா திக்காகவும் இருக்கும். ஹோட்டல்லலாம் கிடைக்கிற மாதிரி, கல்யாண வீடுங்களில் கிடைக்கிற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க, இதெல்லாம் நான் கழுவிட்டு தான் போட்டேன் அப்படிங்கிறதுனால அப்படியே இதை ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியோடய அரைக்க போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். இதுலேயே பெருங்காயம் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்குவோம். இதுக்கு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். இதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு இணுக்கு மட்டும் கருவேப்பிலை போட்டுக்குவோம், நல்லா மணமாக இருக்கும் அதுக்காக. பாருங்க, இதில் ஒரு கால் சிட்டிகை, அதாவது கால் ஸ்பூனோட கம்மியாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அடுத்து நான் இன்றைக்கி உளுந்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, இன்றைக்கி உளுந்தம்பருப்பு வந்து 100 கிராம் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். இந்த உளுந்தம்பருப்பை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு நான் பச்சரிசிலாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது, அப்படியே போட்டுடலாம். பாருங்க, இந்த வடை வந்து டேஸ்ட் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், 2 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மோர் குழம்புக்கு தேவையான கலவையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இனிமேல் வடை மாவை எப்படி நீங்கள் அரைப்பீங்களோ அதே மாதிரி அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். எதுக்காகனா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம போட வேண்டாம். இப்படி போடும் போது நமக்கு வடையிலெல்லாம் நல்லா வாசனையாக இருக்கும். நான் தண்ணியே எதுவும் ஊற்றலை, அப்படியே அரைச்சாச்சு. இப்போ பாருங்க, வடை மாவும் அரைச்சிட்டோம். அது மாதிரி இதுக்கு வந்து மோர் குழம்புக்கு இந்த மசாலாவும் அரைச்சிட்டோம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். mor kuzhambu அப்படின்னாலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு செய்யுங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம நார்மலாக எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு பிஞ்ச் வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதுலேயே 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம். மிளகு வந்து நம்ம காரம்னு நினைக்கிறோம், ஆனால் மிளகு வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. அதனால இது ஒரு 10 மிளகு இதில் சேர்த்துடலாம். எல்லாமே நல்லா பொரியட்டும். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இல்லை ஒரு 3 காஞ்ச மிளகாய் போடுறேன். பாருங்க, 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இந்த மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போது நான் இதில் என்ன பண்ணியிருக்கேன், 2 தக்காளியை பெருசு பெருசாக போட்டிருக்கேன். இது அப்படியே போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்படியே ஊற்றி இதில் கலக்கும் போது கெட்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணலாம், நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருவோம்.
இப்போ வந்து என்ன பண்ணலாம், நான் இதில் வந்து ஒரு 300 ml வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தயிர் இதில் ஊற்றிடலாம். நீங்கள் மத்து இருந்தால் மத்தில் போட்டு கடைஞ்சிக்கலாம். நான் வந்து மிக்சிலேயே போட்டு ஒரு வாட்டி ஓட்டி எடுத்துட்றேன். இதில் பல்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கடைஞ்ச மாதிரி வந்துடும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொதி வரட்டும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் அதில் சேர்த்துருங்க. ஒரு கொதி வரட்டும், அப்போ தான் பச்சை வாசம் போகணும். ஒரு கொதி வரட்டும். பாருங்க, இப்போ வந்து நம்ம உப்பெல்லாம் சேர்த்துட்டோம்ல, எல்லாம் கொதிச்சிட்ருக்கு. இப்போ அதில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா மல்லி இலையும் போட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாசம் போக நல்லா கொதிக்கட்டும். நல்லா திக்காவும் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு நம்ம வடை சுட்டுட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்ப்போம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மோரை இதில் ஊற்றிடலாம். லேசாக தட்டை வந்து மூடி வச்சுக்கலாம், ஃபுல்லாக மூட வேண்டாம். பாருங்க, இப்போ வந்து குட்டி குட்டி வடையாகவும் போடலாம், அப்படி இல்லைன்னா போண்டா மாதிரியும் போடலாம், நல்லாயிருக்கும். இதுலேயே நம்ம சின்ன வெங்காயமும் போட்டிருக்கோம், உப்பும் சேர்த்துருக்கோம், கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கோம். அதனால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, mor kuzhambu ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். மோர் ஊற்றுறதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொதிச்சதுன்னா என்ன ஆகும், நீத்த மாதிரி போயிடும் mor kuzhambu. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றி சாப்பிட்ற பக்குவத்துக்கு வந்திருக்கு. அப்படியே கொஞ்சம் ஒரு கொதி வருது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி வந்தாலே போதும். கொஞ்சம் மல்லி இலையை தூவி விட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கலக்கு கலக்கி விட்டுருவோம்.
பாருங்க, சூப்பரான வடை மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி இந்த சம்மருக்கு mor kuzhambu வடை சுட்டு போட்டு செஞ்சு கொடுங்க. அதுவுமே ரொம்ப நீங்கள் போடணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் உளுந்தை நீங்கள் மிக்சியில் சின்ன ஜாரில் போட்டிங்கன்னா கூட போதும், வடையை செஞ்சிடலாம். வடை செஞ்சு டக்குன்னு செஞ்சிடலாம். அந்த வடைக்குள்ளேயும் நம்ம வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கணுன்றதுக்காக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டு செஞ்சுருக்கிறதுனால நல்ல மணமாகவும் இருக்கும். அப்புறம் இந்த குழம்புல ஊறி சாப்பிடும் போது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.